Welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி 1 ஏக்கர் ப்ராப்பர்ட்டி தார் ரோடு பேஸில் கிழக்கு பார்த்து வந்துருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறீங்க. அருமையான செம்மண் பூமிங்க. தார் ரோடு பேஸ் 40 அடி அகலங்க. இந்த பூமிக்கு ரோடு பேஸ் 300 அடி வருங்க. ஃபுல் ரோடு பேஸுங்க. ரெண்டா மூணா வேணாலும் பிரித்து வச்சுக்கலாங்க. ரெண்டா மூணா வேணாலும் வாங்கி சேல் பண்ணலாங்க. இது ஏரியா வந்து பல்லடம் உடுமலைப்பேட்டை ரோடு குடிமங்கலம் ஏரியாவில் இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து உங்களுக்கு ஒரு 2 கிலோமீட்டர்லேயே இருக்குதுங்க. பஸ் ரூட்டு மேலே இருக்குதுங்க. பக்கத்துல விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு சைடு பப்பாளி போட்டுருக்குறாங்க, ஒரு சைடு வந்து தென்னை மரம் வச்சிருக்கிறாங்க. இந்த பூமிக்கு பின்னாடியில் வந்து வெங்காயமெல்லாம் போட்டு விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. செழிப்பான ஏரியாவில் தான் இந்த பூமி இருக்குதுங்க. தண்ணி வளம் நல்லா இருக்குங்க. சுற்றியுமே விவசாயம் பண்ணுறங்காட்டி வந்து உங்களுக்கு தண்ணி சோர்ஸ் இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும். தண்ணி சோர்ஸ் நல்லா இருக்குங்க. இந்த லேண்டு தாண்டி ஒரு லேண்டு தள்ளி மெயின் வாய்க்கால் போகுதுங்க. பிஏபி மெயின் வாய்க்கால் போகுதுங்க. அதனால மெயின் வாய்க்கால் சோர்ஸ் இந்த லேண்டுக்கெல்லாம் நல்லா கிடைக்குங்க. இது எம்டி லேண்டு தானுங்க. சுற்றி ஃபென்சிங் போட்டிருக்கிறாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போட்டிருக்கிறாங்க. அப்படியே ரீசேல் பண்ணுறாங்க. உங்களுக்கு ஃபென்சிங் கூட போட்டிருக்காங்க. உங்களுக்கு எந்த வேலையுமே இல்லைங்க. இது இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ், ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. 2 பேர் 3 பேர் வாங்கி பிரித்து வைக்கிறதுக்கும் இது நல்லா செட் ஆகுங்க. ஃபுல் ரோடு பேஸுங்காட்டி எல்லாத்துக்குமே ரோடு பேஸ் கிடைக்குங்க. ஊர் வந்து ஒரு 1 கிலோமீட்டர்லேயே இருக்குதுங்க. மெயின் ஜங்ஷனும் ஒரு 2 கிலோமீட்டர் தானுங்க. இந்த பூமியை சுற்றி வீடுகளும் நிறைய இருக்குதுங்க. அருமையான பூமிங்க. வாஸ்து பிரகாரம் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்க, பப்பாளி பக்கத்தில் தெரியுது பாருங்க. இந்த பப்பாளி காட்டுக்கு அடுத்து மெயின் வாய்க்கால் வந்துடுதுங்க. நல்லா தண்ணி சோர்ஸ் இருக்கிற ஏரியா தானுங்க. உப்பு தண்ணியில் வர்றது நல்ல தண்ணி பூமி தானுங்க. இந்த பூமி வந்து உழவோட்டாமல் வச்சுருக்கிறாங்க. அருமையான செம்மண் பூமி. உழவு ஓட்டி பார்த்தா மண் ரத்த கலரில் இருக்குங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் உங்களுக்கு 52 லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. குறைச்சி பேசி தர்றேங்க. நேரடியாக ஓனர்கிட்டயே பேசிக்கலாங்க. நீங்கள் இடம் பிடிச்சா வந்து பாருங்கள். இந்த இடம் பாருங்கள், வேற ஒரு 2-3 இடம் காமிக்கிறேங்க. அந்த இடம் பிடிச்சிருக்குது நேரடியாக ஓனர்கிட்டயே போய் பேசிக்கலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க. 944 260 59 63ங்க. நன்றி, வணக்கம்.